எத்தனை பேர் நெகட்டிவிட்டி, ஈவில் என்ன நெகட்டிவிட்டி தான், டிவைன் என்ன positivity. What you think you become. So positive thoughts போட்டு எப்போ பாசிட்டிவ் தாட்ஸே வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்குள்ளேயே கம்ப்ளீட்டாக இருக்கும். இல்லை எத்தனை பேரும் பார்த்துருக்கோம், வாழ்க்கை ஒரு துன்பம் நடந்திருக்கும், அந்த துன்பத்தை மறக்கவே முடியாது, மறக்க முடியாது, மறக்க மாட்டாங்க. அதுலயே மாட்டிக்கிட்டு கேன்சர் மாதிரி ஆயிட்டு அதுலயே வந்து 50 வருஷம் ஆனா கூட அப்படியே வாழ்ந்து அப்படியே இதாயிட்டு அப்படியே இறந்து போறாங்க. அப்படி அப்படி இருக்கு கம்ப்ளீட்டா ஃபுல்லா. எப்படி இந்த சம்சாரம் கஷ்டம் அது இது அப்படின்னு சொல்றதுக்கு வந்து ஒரு விஷயம் சொல்ற, ஒரு இந்த குரங்கு வந்துட்டு இந்த இளநீ இருக்கு இல்லையா, அந்த இளநீல வந்துட்டு இளநீக்குள்ள வந்துட்டு அந்த தேங்காய் சின்ன ஒரு தேங்காய் திசை இருக்கும் இளநீக்குள்ள. அது வந்து இந்த குரங்குகளுக்கு தெரியும், அதுக்குள்ளே வந்துட்டு அந்த மாதிரி ஒரு தேங்காய் திசை இருக்கு அப்படின்னு சொல்லி. இந்த தேங்காய் இளநீ அடிச்சுட்டு அவங்க திரும்ப போட்டுருப்பாங்க இல்லையா, அந்த குரங்குக்கு என்ன பண்றாங்கன்னு சொன்னா அதுல கை வச்சுட்டு அந்த சாரத்தை எடுத்து பிடிச்சிக்கும். கை போகும்போது இப்படி போகும், இழுக்கும்போது எப்படி வந்து வெளியே வராது. கை இழுக்கும் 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 வெளியே வராது, அது விடாது, போயிடும், கத்தும், இது பண்ணும், பிளட் எல்லாம் வரும், பட் விடாது. ஏன்னா அது உள்ளே என்ன திருப்பி இருப்பு இருக்கு இல்லையா, அது விடக்கூடாது, கிடைக்கணும் சொல்லிட்டு போட்டு அலைஞ்சு கிழிஞ்சு ஒன்றும் விஷயம் ஆகாம லாஸ்ட்டுக்கு ஒன்றும் முடியலன்னு சொல்லி விட்டு சொல்லிட்டு அது விட்டுடும் போது கை வெளியே வந்துடும். இதே மாதிரிதான் நாம இந்த சம்சாரத்துல மாட்டிக்கிட்டு இவன் அப்படி ஆமா அப்படி இது இந்த ஆசை அந்த ஆசை அது இது இது எங்கே வருது வெளியே வருது, இந்த கோயிலா அந்த கோயிலா, எப்படி போ அப்படி போ, இதெல்லாம் பொறுங்க மாட்டேன், அது விடுறாங்க, அது விட்டானே. ஸோ அது விட்டா தானா இல்லை, எந்த ரிஸ்க்கும் இல்லை, தானா எல்லாம் கரெக்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்றதுக்கு அது விடுறதுக்குள்ள அவ்வளோ ஈஸி கிடையாது. பட் அதுக்கெல்லாம் வந்து இந்த குருக்களுடைய வேணும். ஸோ அந்த மாதிரி தானா விடணும். இன்னொன்று எப்பவுமே இந்த வந்து வரி, இந்த வரி தான் வந்து கம்ப்ளீட் எல்லாத்தையும் கொள்வது, வியாதி வரி. அது எப்படி வந்து எதாவது சொன்னா மைண்ட் வந்து எப்பவுமே சொன்னா மைண்ட் வந்து எப்பவுமே அந்த டைமோட தான் ட்ராவல் பண்ணும். மைண்டு நீங்க அப்சர்வ் பண்ணீங்கன்னு சொன்னா அந்த மைண்ட் வந்து ஒண்ணு ஃபியூச்சர்ல இருக்கும், இல்லை பாஸ்ட்ல இருக்கும். பயங்கரமான ஆள் அது மைண்ட். ப்ரெசன்ட் ஜாஸ்தி இருக்காது. அது பாஸ்ட்ல பார்த்தா சந்தோஷமான விஷயங்களே இருக்காது. யார் யார் நம்மளை திட்டினா, யார் யார் நம்மளை இது பண்ணா, யார் யார் நம்மளை மோசம் பண்ணா, யார் யார் நம்மளை ஆப்பு வச்சா, என்னென்ன நம்மளை பண்ணாங்க, என்னென்ன பண்ணா என்ன இருப்பேன், அது என்ன பண்ணா இருப்பேன், அதுலதான் இருக்கும். சந்தோஷமான விஷயத்துல இருக்காது. நீங்க ஃபியூச்சர் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அதுல கூட பயம், இப்படி ஆனா என்ன ஆயிடுறது, இப்படி ஆனா என்ன ஆயிடுறது, ஐயோ ஐயோ எப்படி இருக்காங்க, எனக்கும் அப்படி ஆயிடுமா அப்படின்னு சொல்லி அந்த பயத்திலேயே இருக்குது. ஸோ அந்த வரி தான் இதை ஃபியூச்சர் வரி, அதை பாஸ்ட் ப்ரெசென்ட்லேயே இருக்க மாட்டாங்க. குழந்தைங்க பார்த்தா ப்ரெசென்ட்ல தான் இருப்பாங்க, பாசிட்டிவ் இருக்க மாட்டாங்க. அதனால அந்த குழந்தை நீங்க பாத்தீங்கன்னா தெய்வம் சொல்லிருப்பாங்க, பார்த்தா எல்லாரும் அட்ராக்ட் ஆகும். Live in the present. So அந்த வரி எப்படி இருக்கு இல்லையா, அதுதான் மெயினா எல்லாருமே நம்ம எல்லாரும் அப்படி அமுக்கிறதே அதுதான். நான் சத்யானந்த சொல்றாரு, ஆண்டவன் வந்து என்ன வேணும்னு கேட்டா நிம்மதி வேணுமா நான் வேணுமான்னு சொன்னா எனக்கு நிம்மதி தான் வேணும்னு சொல்லுவேன். ஏன்னா நிம்மதி தான் பர்மனெண்ட். சந்தோஷம் வந்து ஒத்து தொட்டுட்டு போறது, அது வந்து நிற்காது. நானும் வந்து ஆண்டவன் புண்ணியத்தில் வந்து எங்கிருந்து நான் வந்து உங்களுக்கு எல்லாம் தெரியும், பணம் பகல் பேர் உச்சியெல்லாம் பார்த்துட்டேன். பெரிய பெரிய பொலிட்டிஷியன், பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ், பெரிய பெரிய விஷயங்கள் அவங்களுக்கெல்லாம் நான் பழகிட்டேன். இந்த சந்தோஷ நிம்மதிக்கு வந்து ஒரு 10% கூட கிடையாது.
எனக்கு விக்குக்காகவே தனியாக ரூம் போட்டு யோசிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல வேளை எனக்கு தலை இப்படி இருந்தது, சௌரியமாக போச்சு. முடியோட பிறந்ததுன்னு வச்சுக்கங்களேன், இவ்வளோ வெரைட்டியான கெட்டப் கிடச்சிருக்காது, கட்டப்பாகவே கிடச்சிருக்காது. என்ன கண்டினியூட்டி இருந்திருக்கும். சார் மொட்டை அடிக்கணும் அப்படின்னா, சார் 10 படம் கண்டினியூட்டி சார், அதெல்லாம் மொட்டையெல்லாம் அடிக்க முடியாது சார்னு சொல்லி அந்த கேரக்டரே கிடைக்காம போயிருக்கும். அது இல்லாமல் இருந்ததுன்னா நல்லதாக போச்சு. சில விஷயம் சில மைனஸ் தான் ப்ளஸ்ஸாக இருக்கும். இப்போ எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லாதனால நிறையா பேர் பேசல, சாருக்கு இல்லை அவருக்காக நாங்கள் வேண்டிக்கிறோம் அப்படிம்பாங்க. கடைசியில் போட்டால் எனக்காக வேண்டிக்கிட்டது வந்து எக்கச்சக்கமான ஆளுங்க, என்னை தவிர எல்லாரும் வேண்டிக்கிறாங்க. கடவுளுக்கு என்ன பிடிக்கும்? கடவுளுக்கு ஏன் என்ன பிடிக்குன்னா அவரை நான் டிஸ்டர்ப் பண்ணுறதே இல்லையில்ல. அப்ளிகேஷனாக போடுறது, ஏன் படம் ஒன்றும், ஏன் படம் ஒன்றும், ஏன் படம் ஒன்றும். அந்த ஆள் என்ன செய்வார்? 2 பேர் எலெக்ஷன் நிற்கிறாங்க, 2 பேர் போய் பூ தேங்காய் பழத்தோடு போய் சாமி நான் தான் ஜெயிக்கணும் அப்படின்னு அந்த ஆள் கன்ஃபியூஸ் ஆகிருப்பார். யாரோ ஒருத்தர் தாங்க ஜெயிக்க முடியும், அதுதாங்க இயல்பு. Praying is nothing but dictating God. கடவுளை நீ கடவுள்கிட்ட நீங்கள் கட்டளை இடுறீங்க, எப்படியாச்சும் என் படம் ஓடணும் அப்படின்னா வேண்டுதல், எப்படியாச்சும் என் படம் ஓடணும், ரெண்டும் ஒன்று தானே, டயலாக் ஒன்று தான். எப்படியாச்சும் என் படம் ஓடணும் அப்படிங்கிறது தான், பாடி லாங்குவேஜ் தான் வேறு. அப்போ கடவுளுக்கு வந்து என்ன கோபம் வரும்னா, டே நீ யாரா என்ன கரெக்ட் பண்ணுறதுக்கு, எனக்கு தெரியாதா உனக்கு என்ன கொடுக்கணும், உனக்கு என்ன நடக்கணுன்ட்டு. அவன் பாரியா சத்யராஜ் பாரியா, அவன் பாட்டுக்கு போயிட்டே இருக்கான். ஏதாச்சும் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுறானா, எனக்கு டிக்டேஷன் கொடுக்குறானா, கமெண்ட் பண்ணுறானா, என் மேலே தப்பு கண்டுபிடிக்கிறானா? பிரேங்க தப்பு கண்டுபிடிக்கிறதா, ஏய் நீ செய்கிறது சரியில்லைப்பா, இப்படி செஞ்சுருக்கணும் அப்படிங்கிறது கடவுள் மேலே தப்பு கண்டுபிடிக்கிற மாதிரி தான். அதனால் வந்து எனக்கு அவர் என் மேலே அவருக்கு ரொம்ப தெரியும். இந்த எல்லா படத்தையும் புகழ்கிற மாதிரி இந்த படத்தை புகழ்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. உண்மையிலேயே உங்களுக்கே தெரியும், இந்த படத்தினுடைய டீசர் தான் ட்ரெய்லர். எனக்கு அதெல்லாமே தெரியறது இல்லைங்க. என்னமோ காலையில் கிளம்பி போய் டோப்பை தூக்கி தலையில் வச்சு நடிக்க போயிடுது, ஒன்றுமே தெரியறதில்ல. இந்த சஜஷன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அது ஒரு காலத்தில் ஆபாவனன் அரவிந்த் ராஜெல்லாம் வந்தோடனே இன்ஸ்டியூட் பசங்கள்லாம் வந்ததுக்கப்புறம் இப்போ அப்போ பசங்க ஓவர் the shoulder shot இல்லை ஓஎஸ்எஸ்ன்னு தாய்நாடு நடிக்கல ஓஎஸ்எஸ்னாங்க. யாருக்கிட்டா போய் கேட்குன்னு பக்கத்து ஃப்ளோரில் ஏவிஎம்ல விஜயகாந்த் இருந்தார். போய் விஜய் நீங்கள் தான் ஏற்கனவே இங்கே நடிச்சிருக்கீங்களா, அது என்ன ஓஎஸ்எஸ்ன்னு? எனக்கு அப்படித்தாங்க சத்யராஜ், முதல்ல பெரிய கன்ஃபியூஸுங்க. அது ஒன்றும் இல்லைங்க, சஜஷன் ஷாட்டு சத்யராஜ், அதை போய் இவங்க பெரிய பிரச்சனையாக்கிட்டாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு சினிமா வந்து மாறிக்கிட்டே இருக்குது, புது புது விஷயங்கள் வந்துட்டுருக்கு. நான் என்ன சினிமாவில் ட்ராவல் ஆகிறதுக்கு காரணம் வந்து மழை பிடிக்காத மனிதன் மாதிரி நான் வந்து ஃபிக்சேஷன் பிடிக்காத ஒரு மனிதன். இந்த நேரத்துக்கு எதுவும் அதுதான் இப்படின்னு கூட சொல்ல, லட்சியம் பிடிக்காத மனிதன். என்ன குறிப்பிட்டு இப்படி போகிறது, அந்த பக்கம் கதவு இருந்தால் அப்படி போகிறது, அங்கே சேவர் இருந்ததுன்னா லெஃப்டில் கட் பண்ணி பார்க்குறது, ஆனால் அங்கே ஒரு கதவு இருக்குப்பா, அப்படி நமக்கு எப்படியும் வெளியில் போனால் தான் முக்கியம். அதனால் எப்படியோ வாழ்ந்தாகணும் அப்படிங்கிறதா. கொஞ்ச நாளைக்கு பிடிவாதமாக இருந்த வில்லனா நடிக்கூடான்ட்டு இப்போ பார்த்தா பகத் ஃபாசில் ஒரு பக்கம், எஸ் ஜே சூர்யா ஒரு பக்கம் அடிச்சு பின்னுறாங்க. ஓ, வில்லனா நடிச்சோம்னா தான் நம்ம நல்ல நடிகர்னு பேர் வரும் போல் இருக்குது. இல்லை, அதில் தான் ஆக்டிங் ஸ்கோப் அதிகம். பட் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வில்லன் கேரக்டர் வேணும். எனக்கு என்ன பிரச்சனைனா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ட்ரேடு மார்க் இல்லை, ட்ரேடு மார்க் இருக்கும். இப்போ விஜயகாந்த் சாரை படத்தில் போட்டு செவத்தில் ஏறி உதைக்கூடாதுன்னா எப்படி, ரஜினி சாரை படத்தில் வந்து ஸ்டைல் பண்ணக்கூடாதுன்னு எப்படி, அது மாதிரி சத்யராஜ்னா நக்கல் நையாண்டி லொல்லு இருக்கணும். இது வில்லனா நடிக்கையில் இது இருக்கணும்னா ரெண்டு பேர்த்துக்கிட்ட இருந்து லைசன்ஸ் வேணும். ஒன்று டைரக்டர்கிட்ட இருந்து வேணும், இன்னொன்று ஹீரோ கிட்ட இருந்து வேணும். ஹீரோ முகம் சுழிச்சா டைரக்டருக்கு பெரிய கன்ஃபியூஷன் ஆயிரும். அதனால தான் வில்லனா நடிக்கிறது பெரிய கஷ்டமாக இருக்குது.